சொல்லுங்க. சந்திரனுக்கு குரு ஆறு எட்டுல இருந்தா, குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டுல இருந்தா சகட யோகமா?
ஆமாங்க ஐயா.
அதனுங்களா என்ன?
ஆமாங்க ஐயா.
ஆ, அப்ப அதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமில்ல?
ஆமாங்க ஐயா.
அப்போ இந்த சகட யோகம் கே அப்போ சகட யோகம் சகட யோகத்துக்கு நான் ஒரு பரிகாரம் எழுதுறேன் இன்னைக்கு உட்காந்து. இந்த சகட யோகம் ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னா ஜாதகம் வேலை செய்யாது. குருவுக்கு சந்திரன் ஆறுலையும் சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல குருவும் இருந்தால் அந்த ஜாதக சகட யோகம் விகட துன்பம் விலகிறதுன்னு எப்படி விலகும்? விலகாது. அதுக்கு ஒரு பரிகாரமும் அதுக்கு ஒரு கோயிலையும் எடுத்து வச்சிருக்கேன். அதாவது என்னன்னா, சகட யோகத்துக்கு குருன்னா யானை, யானையோட முடியில மோதிரம் செஞ்சு மோதிர விரல்ல போட்டுக்கலாம். யானை தந்தம் கொஞ்சம் செதுக்கி கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா யானை பொடியோ யானை யானையிலேருந்து வரக்கூடிய அந்த தந்தத்தில் இத்தனி செதுக்கி கொடுப்பாங்க ஆனைக்காரு. அதை வாங்கி ஒரு தாயத்தில் அடைச்சி இடுப்பில் கட்டிக்கலாம். படிகலிங்க மாலை, ஸ்படிகலிங்க மாலையை நீங்கள் கழுத்தில் போட்டுக்கலாம். ஸ்படிகலிங்கம் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது கோயில், என்ன கோயில் எடுத்திருக்கிறேன்னா இதுக்கு குருன்னா யானை, திருவானைக்காவல் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா சகடதும்பம் விலகுமா.
சூப்பருங்க.
திருவினைக்காவல் எடுத்திருக்க, திருவானைக்காவல். அது யானை வந்து சிவன் மேலே ஆசீர்வாதம் பண்ணதுனால அந்த காலத்தில் திருவானைக்காவல்னு ஒரு இடம் தெரியுமில்ல உங்களுக்கு?
திருச்சியில இருக்கு ஐயா.
ஆ,
திருச்சி பக்கத்துல இருக்கு ஐயா. திருச்சி பக்கத்துல இருக்கு ஐயா.
திருவனைக்காவல். அங்கே வந்து யானை வந்து சிவன் மேலேயே வந்து ஆசீர்வாதம் பண்ணதுனால யாருக்கெல்லாம் யானை வந்து ஆசீர்வாதம் இல்லையோ, ஆசீர்வாதம் கொடுக்கலையோ, அதுக்கு எல்லாத்துக்கும் திருவினைக்காவலில் போய் சகஸ்ரநாம பூஜை பண்ணி அதுலேயும் ஒரு பரிகாரத்தை சூட்சமாக எழுதிக்கிறேன் பாருங்க.
ஆமாங்க.
திருவினைக்காவல் அந்த ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு போய் யானையோட தும்பிக்கையில் ஊற்றி ஃபுன்னு முகத்தில் ஊற்றி அடிச்சுட்டா பளிச்சுன்னு அவருக்கு வந்துடும். யானை ஊதி விட்டா எல்லா தோசை நிவர்த்தி, அந்த சகட தோசை விலகுமா? எப்படி?
அதனால் திருவனைக்காவலில் போய் யானை கட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும், யானைக்கு வந்து உணவு கொடுக்கறதும், மோதிரம் செஞ்சு போடுறதும், ஸ்படிக மாலை கொடுக்கறதும், யானையோட பாதம் மண் எடுத்து நெத்தியில் பூசுனா குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுலையோ சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல குரு இருந்தால் அகட மண்ணுக்கு வியமாரெட்டில் சகட சகட யோகம் விலகுமா. அந்த தோஷமெல்லாம் அடிபட்டு போய் குருவும் சந்திரனும் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்வாராம். அப்போ பரிகாரம்னு ஒன்று, இந்த ஆதிகால பரிகாரம்னு ஒன்று இந்த உலகத்தில் உருவாக்கி இது எப்படி ஒரு பரிகாரத்தை கிரியேட் பண்ணி கொடுக்குதுன்னு பாரு.
சூப்பர் ஐயா. சூப்பர் ஐயா.
ம் ஏதோ எழுதுற, ஆனால் இது உலகத்துக்கு போகுது. யாரோ பத்து பேர் வேறு செய்வாங்கல்ல, அவங்க செஞ்சு பலனடைவாங்கல்ல.
கண்டிப்பா செய்யணும்.
ஆ அதில் ஒரு ஒரு பர்சன்ட் அஸ்ட்ராலஜி நம்ம ஜோசியருக்கு வராதா? நம்மளால் கோயில்.
வராதுங்க ஐயா.
ஆ நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த இத்தனை நாலாயிரம் கோயில் இந்த உலகத்தில் இருக்குது. ஜோதிடரும் கீவிலேயே நின்று வர்றோம். ஜோசியர் கண்டா முதல் கருவறைக்கு வரைக்கும் கூட்டிகிட்டு போய் பிராமணர் அர்ச்சனை பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுக்குற இத்தனை பேர் கூட்டம் வர்றதுக்கு ஜோ எல்லாரும் ஜோசியர்கிட்ட போய் சொல்லித்தான் கோயிலே கொடுக்குறோம். அந்த கோவில் வந்து தான் அந்த கோவில் நிறைஞ்சு நீங்கள் எல்லாருமே பிஸியாகிறாங்க. அதனால் என்னுடைய இந்த உலகத்தில் பெரிய வேண்டுகோள் என்னென்னா, ஜோதிடர்னு கேட்டாலே சாமி கருவறைகிட்ட நின்று உங்களுக்கு தரங்க வைப்ரேஷன் வேணும்னு சொல்லி தேங்காவில் உடைச்சி பூஜை பண்ணி அவங்களுக்கு ஒரு மாலை மரியாதை செலுத்தி ஜோசியர்னாலே நவகிரகமாக பார்த்து வணங்குனீங்கன்னா கோயில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாத்துக்குமே ஜோதிடர்னு கண்டாலே கருவறை கட்ட கூட்டிகிட்டு போய் வச்சு பூஜை பண்ணி கொடுங்க அப்படிங்கிறது என்னுடைய உலகத்திலேயே பெரிய வேண்டுகோள்.
சூப்பர்.
ரொம்ப அருமையா, நன்றி.
ஆ நாம் சொல்கிறோம், இப்போ இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலை சொல்கிறோம்.
சூப்பர் ஐயா.
இப்போ யூடியூப்பில் எத்தனையோ சேனலில் சொல்லியிருக்கேன். நம்மளால் ஆயிரம் பேர் போயிருப்பாங்க, ஆயிரம் பேர் போய் சாமி கும்பிடுவாங்க. நாமளும் கீழே தான் நின்று வர்றோம். அப்போ சொன்னவங்களுக்கு ஒரு முதலிடம் வேணுமல்லவா? இந்த கோயிலை வழிகாட்டின ஜோசியர் யாருன்னு தெரியணுமல்லவா? அவங்களுக்கு ஒரு நவகிரகமே அவங்க உடம்புல சுமந்து வருது. அவங்களுக்கும் கடவுளுக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. அவங்களையும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்காம ஒரு முன்னாடி நின்று ஒரு மாலை மரியாதை செலுத்தினாங்கன்னா இன்னும் இந்த உலகத்தில் ஜோதிடருக்கு என்னைக்கும் மதிப்பு மரியாதை குறையில்லாமல் இருக்குங்கிறது என்னுடைய கொள்கை.
கூடிய சீக்கிரம் நடக்குங்க.
ஆமாங்க ஐயா, உண்மைதான் ஐயா. சூப்பர் ஐயா.
ஆ இருக்கணும் இருக்கணும்.
கண்டிப்பா ஐயா.
ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பஞ்சாங்கத்தை உருவாக்குறதே ஜோசியர் தான். அதுக்கப்புறம் அதிலிருந்து எடுத்து வாசிக்கிறது யார் வேணால் வாசிக்கலாம். கிரகங்கள் எல்லாம் எப்போ வக்கரமாகுது, கோள்கள் எல்லாம் எப்போ ஒன்று சேருது, சா கோயில் எப்போ கட்டலாம், பிரசனம் எப்போ பார்க்கலாம், ஜோதிடங்கள் வந்து உருவாகிறதுக்கு ஜோதிடரே காரணம். அப்போ இந்த கோவில் இத்தனை கோயில் உருவானதுக்கு ஒரு ஒரு கோயில் உருவானதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆஸ்தான ஜோசியர் காரணம்.
ஆஸ்தான ஜோசியர்கள் காரணம், அரமனை ஜோசியர்கள் காரணம், ராஜாக்கள்கிட்ட இருந்தவங்க காரணம், அந்த காலத்தில் விஸ்வாமித்திரர்கள் மாதிரி இருந்த மகான்கள் எல்லாம் காரணம். அதனால் ஜோதிடர்களுக்கு என்றைக்கும் ஒரு நல்ல ஒரு சிறப்பு உண்டு. அதனால் நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு வார வாரம் இதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுங்களா?
இருக்குங்க ஐயா.
எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட்டுங்க ஐயா.
என்ன இல்லைன்னா சொல்லிடுங்க.
ஐயா இருக்குங்க ஐயா, அப்படியே
கண்டிப்பா இருக்குங்க ஐயா, நல்லா இருக்குங்க ஐயா.
ஆ சரி சரி. இல்லை கேட்டு பார்த்தேங்க, ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், நம்ம சொல்கிற வார்த்தைகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்டாவது ரெண்டு பாயிண்டாவது உங்களுக்கு பிடிக்கும் இல்லையா?
ஐயா எல்லா பாயிண்ட்டுமே நல்லா சொல்றீங்க ஐயா.
நீங்க சொல்றது எல்லாமே பாயிண்ட் புரியுதுங்க ஐயா.
அதான் அதான் சரி சரி. இல்லை இல்லை உங்கள்கிட்ட கேட்குறேங்க. என்னென்னா எல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வியாழக்கிழமையாச்சுன்னா எப்படியும் கிளாஸ் போட்டுருவோன்னு சொல்லி எதேதோ ஒதுக்கி வச்சுட்டு அந்த எட்டு மணிக்கு நம்ம உள்ளே வர்றதுக்காக பல இடைஞ்சல்கள் இருக்குது, அதையெல்லாம் தாண்டி வர்றோம். அதனால தான் இப்போ இந்த புதுயுகம் சேனல் ஒன்று கிடச்சதுனால மக்களுக்கு பாருங்கள், இன்றைக்கி வந்து போன பு போன புதுயுகத்தில் திருப்பூரில் அவனாசி பக்கத்தில் திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சாமி பற்றி புதுயுகத்தில் பேசினேன். எழுநூறு பேர் உள்ளே வந்திருக்காங்க இன்றைக்கி. போன வாரம் பேசுனதுக்கப்புறம் இந்த மாதிரி எழுநூறு பேர் உள்ளே வந்திருக்காங்க. அவர் ஐயா கூப்பிட்டு கேட்குறாரு, ஐயர் கூப்பிட்டு கேட்குறாரு, சரி எப்போவுமே நார்மலான கூட்டம் தான் இருக்கும், வெளியாளுகளை நிறையா வர்றாங்கன்னாரு. இந்த வீடியோவை எடுத்து நான் அவருக்கு அனுப்புனேன். ஐயா இது நீங்கள் சொன்னதுங்களா, உண்மையாலுமே பெரிய விஷயங்க ஐயா, அடுத்த வாரம் நான் ஆயிரத்தி நானூறு பேர் வருவாங்க அப்படின்னாரு. ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு லட்சம் பேர் வந்துடுவாங்க.
ஐயா அந்த வீடியோ நீங்க பேசுனது குரூப்ல அனுப்பிவிடுங்க ஐயா.
என்னங்கம்மா?
குரூப்ல அனுப்பிவிடுங்க ஐயா, நீங்க பேசின அந்த வீடியோ இருந்துச்சுன்னா.
ஆ கண்டிப்பாங்கம்மா. யார் பேசுறது எனக்கு புரியல.
ஈரோடு சுமதிங்க ஐயா.
சுமதி அம்மா வணக்கங்கம்மா. கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறேன்.
ஆ,
புதுயுகம் சேனலில் ஒரு நாலு வாரம் போய் பேசியிருக்கேன். அந்த வீடியோவில் எல்லாமே ஆதிகால பரிகாரம் தான் சொல்லியிருப்பேன்.
ஆ, சரிங்க.
அது எல்லாமே நீங்கள் அதெல்லாம் அங்கே பேசும்போது இன்னும் தெளிவாக ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். இருந்தாலும் அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேங்கம்மா.
ஆ, சரிங்க ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாம் அடுத்தது வித்தியாச வித்தியாசமாக நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு அதுக்குரிய வேலையை நம்ம
ஐயா என்னைக்குங்க ஐயா வார வாரம் பேசிக்கிட்டே இருக்கீங்களாங்க ஐயா?
ஆமாங்க, வார வாரம் ஏழு மணிக்கு நான் உங்களுக்கு இதை அனுப்புகிறேன். ஏழு மணிலேருந்து ஏழு ஏழு முப்பது வரைக்கும் புதுயுகம் சேனலில் நமக்குன்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. இருபதாயிரம் திங்கக்கிழமை காலையிலே.
எ- என்ன கிழமைங்க ஐயா? ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா.
ஆமாம், தமிழ்நாடு பூரா நிறைய ஜோசியர் இருக்காங்க. நம்மளுடைய valluvar vakku யூடியூப் சேனலை பார்த்து, அப்புறம் ஆதிகால பரிகார புத்தகத்தை எல்லாம் பார்த்து சைலண்ட்டாக இத்தனை வேலை செஞ்சுருக்காரு. பூரா ராசி பலன் மட்டும்தானே நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு நிறைய கிடைக்குது. அதை விட ஆதிகால பரிகாரத்தில் தினமும் ஒரு கோயில் சொல்கிறாங்க, மக்களுக்கு பலன் கிடைக்குது. ஆதிகால பரிகார புத்தகமே ஆயிரத்தி எழுநூறு ப பரிகாரம் எழுதியிருக்காரு. அப்போ இவ்வளவும் இவ்வளவும் எழுதியிருக்கிறவர்கிட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் போகட்டுன்னு சொல்லி அவங்க ஒருத்தர் வந்து அவர் நீங்கள் எங்கள் சேனலை வந்து நீங்கள் பேசுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அந்த சேனலுக்கு வந்து ஒரு ஷோவுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் செலவாகும்.
அப்புறம் ஃப்ளைட் சார்ஜ் ஒரு பத்தாயிரரூபா செலவாகும். அப்புறம் தங்குற ரூம் செலவெல்லாம் சேர்ந்து பதினஞ்சாயிரம் ஆகும். எல்லாம் சேர்த்து சாப்பாடு செலவோட கணக்கு போட்டு பார்த்தா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகுது ஒரு வாரத்துக்கு. அந்த ஒரு வாரம் நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் இந்த மக்களுக்கு ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளே உலகத்துக்கு கொண்டு போய் அவ்வளோ விஷயத்தை செய்கிறோம். அந்த நாற்பதாயிரம் ரூபாய் நம்ம நினைக்கலைங்க. நம்ம சொல்கிற நம்ம சொல்லக்கூடிய உலகத்துக்கு க பொக்கிஷமான விஷயத்த உலகத்துக்கு கொண்டு போய் நம்ம சேர்த்துறோம். பணம் எப்பொழுதும் சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் இந்த வார்த்தைகள் உலகத்துக்கு புதிய சேனலில் இப்படி ஒரு ஆதிகால பரிகாரம்னு ஒரு புத்தகம் இருக்குது, இப்படி ஒரு அழகாக சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்குள்ளேயே போயிருக்கும். அது சொல்கிறதுனால ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. ஒரு வாரத்துக்கு
லட்சம் பேர் பாப்பாங்க ஐயா. அந்த டிவியை நிறைய பேர் நானே விரும்பி பாப்பேங்க ஐயா. இப்பதாங்க ஐயா பாக்குறது இல்ல. லட்சம் பேர் பாப்பாங்க ஐயா அந்த சேனலை.
ஆ அதுதான். அப்போ அத்தனை பேர் பார்க்கும்போது இது ஒரு ஆதிகால புது யுகமாக இருக்கட்டுன்னு சொல்லி சரி செடியில் கொடுத்துருந்தாங்க செடியில் கொடுத்துருந்தாங்க வாரம் வாரம் போயிட்டுருக்குது.
ஒன்னா
ஆமாம், அதனால் வந்து நீங்கள் புதிய யுக சேனலில் இருக்கிறதையும் அனுப்புகிறேன். ஐபிசி பற்றியில் நிறைய பேசியிருக்கேன், அதையும் அனுப்புகிறேன். ஆதம் சேனலில் பேசியிருக்கேன், அதையும் அனுப்புகிறேன். எல்லாமே வீடியோ பூராமே பார்த்து உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பார்த்துட்டு கீழே ஏதாவது உங்கள் பேர் போட்டு ஒரு நன்றி சொல்லுங்கள். அப்போ எனக்கு என்ன ஒரு எனக்கு என்ன ஒரு டவுட் வரும்னா, இதில் யார் பார்த்து பலன் அடைஞ்சு பா கேட்டுட்டு நீங்கள் நன்றி சொன்னீங்கன்னு தெரிஞ்சால், நன்றி எதுக்கு சொல்கிறீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கிறதுக்கு நன்றி தெரிஞ்சால் அப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல.
சரிங்க ஐயா.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ ஒரு வீடியோ முழுசும் கேட்குறீங்க, அதில் ஒரு பத்து பரிகாரம் எடுத்துக்கிறீங்க திருப்தியாக, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நல்லா இருக்குதுன்னா கீழே ஒரு நன்றி போட்டிங்கன்னா அப்போ நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்துன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருமில்ல.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ அது மாதிரி இனி வாரம் வாரம் அடுத்தடுத்து இனி இன்மையிலே நன்மை தருவார் கோயிலை இந்த வாரத்தில் ரொம்ப சிறப்பாக சொன்னோம். அதே போல் பன்னெண்டு ராசியை புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாதனால அதையும் கொஞ்சம் இதுக்குள்ளே கொண்டு வந்தோம். இனி அடுத்தடுத்து வார வாரம் நிறைய பேர் உள்ளே படிக்கணும்னு சொல்லி ஒரு இருபது முப்பது பேர் இந்த குரூப்பில் சேரன்ட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ணி விட்டுட்டு நல்லபடியாக இந்த ஆதிகால பரிகார வகுப்பு நல்லபடியாக டிசம்பர் வரைக்கும் நீங்கள் விடாமல் படிங்க. ஜனவரி மாதத்தில் எல்லோரும் ஒரு நாள் நேரடியாக சந்திப்போம்.
கண்டிப்பாங்க ஐயா.
புது வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஆதிகால பரிகார புத்தக ஆதிகால பரிகாரத்தை படித்து நீங்கள் ஜோசியம் பார்க்க வரவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக சொல்லிடுங்க.
ஐயா.
அதுக்குள்ளே உங்களுக்கு ஆமாம் அதுக்குரிய
சரிங்க ஐயா.
ஐயா மறுபடியும் விஸ்வாமித்திரர் கோவிலுக்கு போகும்போது சொல்லுங்க ஐயா போகணும்.
வேலை பாருங்கள். நாளான்னைக்கு வர்ற வாரம் நான் போகிறேன், ஆனால் உங்களுக்கு சொல்ல முடியல. என்னென்னா ஒரு ஏழு பேர் இனோவா பிடிச்சி காரில் போகிற மாதிரி போயிட்டு விஸ்வாமித்திர கோயில், ராமேஸ்வரம் எல்லாம் ஆடி பதினெட்டுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க போகிறோம். அது ஒரு ஃபேமிலி சர்க்கிளாக போகிறதுனால அதுக்கு அடுத்த வாரம் பஸ் பிடிச்சி நம்ம எல்லோரும் போயிட்டு வரலாங்க.
அது போனதில் எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்கிறாங்க, நல்லா இருக்குதுங்க அந்த யாகமெல்லாம் அன்றைக்கி நடத்துனது, அந்த கடலில் போய் குளித்தது, அந்த க விஸ்வாமித்திர போய் பார்த்தது எல்லாமே கண்ணுக்குள்ளேயே இருக்குதுன்னு நிறையா.
சரிங்க ஐயா. அன்னைக்கு நாங்கெல்லாம் மிஸ் பண்ணிட்டோங்க ஐயா. அதனாலதாங்க ஐயா கேக்குறேன்.
ஆமாம், அவங்க நிறையா பேபி அம்மா உள்ளே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கன்னா ஐயா நீங்கள் எங்களெல்லாம் விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிட்டீங்கன்னே பேசிட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா, நான் என்னோடய வேலையின் ஒர்க்குன்னு காரணத்தினால ஒரு அல அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியல. யாராவது நீங்கள் யாராவது இதில் ஒரு பொறுப்பு எடுத்து நீங்கள் பண்ணுனீங்கன்னா கூட உங்களோட நான் வந்துடுவேன், எப்படியாவது வந்துடுவேன்.
சரிங்க ஐயா, பாக்கலாங்க ஐயா.
யாராவது எடுத்து பண்ணுனீங்கன்னா கூட பரவாயில்ல, முடிய மாட்டேங்குது.
எல்லாரும் ஒண்ணா பேசி பண்ணிக்கலாங்க ஐயா.
ஆமாங்க, ஒரு நிமிஷம். ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா.
ஃபேமிலியா போறாங்க அப்படின்னா பொதுவான இது ஏதாவது இருக்குதா அப்படின்னு?
இல்லை, நீங்கள் நம்ம குரூப்பில் நம்ம குரூப்பில் எழுபத்தோரு பேர் இருக்காங்க.
ஐயா.
இதில் முப்பத்தஞ்சு நாற்பது இதில் முப்பத்தஞ்சு நாற்பது பேர் இருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு நாற்பது முப்பது பேர் இருக்காங்க. இதில் யாராவது ஒருத்தர் எடுத்து நம்மளுக்குள்ள அந்த எல்லா லிஸ்ட்டையும் கொடுத்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணால் நம்ம ஒரு இடத்துல உட்காந்து ஒரு ஒரு கோயிலுக்கும் நம்ம போயிட்டு வரணும். ஏதாவது ஒரு இடத்துல கூடுனா தான் அது கொஞ்சம் கிடைக்கும். அதனால்
சரிங்க ஐயா, முயற்சி பண்றோங்க ஐயா.
என்னங்க
ஐயா ஒரு சின்ன விண்ணப்பம் ஐயா.
எல்லார்ட்டையும் பேசி.
அது அது இருபத்தி ஏழு நட்சத்திர கோயிலுக்கு நம்ம போகணும்னு, இருபத்தி ஏழு நட்சத்திர கோயிலுக்கு போகணும்னு நம்ம நினச்சோம். அசுவதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அசுவதி நட்சத்திரக்கார கோயில் போயிட்டு வர்ற வழியில் ரெண்டு மூணு கோயில் போயிட்டு வரலான்னா அது அப்படியே கொஞ்சம் ஆரம்பித்து விட்டுட்டா நல்ல விதமாக நடக்குன்னு எனக்கு ஒரு தெரியுது. அதை செஞ்சிடலான்ட்டு இருக்கிறேங்க.
சரிங்க ஐயா.
மாதத்தில் ஒரு நாள் உங்களோட.
சரிங்க ஐயா, போகலாங்க ஐயா.
ஆங்க
ஆமாம், கொஞ்சம் பண்ணுங்க.
முயற்சி பண்றேங்க ஐயா, எல்லார்ட்டையும் பேசி.
ஐயா ஒரு சின்ன விண்ணப்பம் ஐயா.
என்னங்க
ஐயா, இந்த ஜனவரி மாதத்துக்குள்ளார உங்ககிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாருக்குமே ஒரு சிறு தொகை வச்சு ஜாதகம் நீங்க குருவா இருந்து எங்களுக்கு எல்லாருக்கும் பாருங்க ஐயா. நல்லா இருக்குங்க ஐயா எங்களுக்கு.
அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேங்க ஐயா. இதில் மெயின் நம்மளோட இதில் மெயின் முழுக்க முழுக்க கிளாஸ் எடுத்து முடிக்க வரைக்கும் ஒரு இந்த பண மோட்டிவ் இல்லாமல் நம்ம குழுவில் இருக்கிறவங்க அத்தனை பேர் ஆத்துமாத்துமாக படித்து வர்ற மக்களுக்கு பலன் சொன்னீங்கனாலே அவ்வளோ பெரிய புண்ணியங்க.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க. ஆங்க, அது சரிங்க.
அதுவே போதுமானது. அதை நீங்கள் செய்யுங்க.
ஆங்க, இல்லைங்க, கண்டிப்பா செய்யறேங்க ஐயா. அது உங்க குருவாக்க நாங்க விட மாட்டோம்.
ஆமாம் ஐயா, நல்லா தெரிஞ்சுக்குங்க.
ஆனா எங்க எங்க குரு
பேரை சம்பாரிச்சு பேரை மட்டும் சம்பாரிச்சிட்டிங்கன்னா பணம் தானாக வந்துடும்.
ஆங்க ஆங்க
ஆமாம், பேரை மட்டும் நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா போதும். நான் என்ன பண்ணி வச்சுக்கிறேன்னு தெரியல பணம் வர்றதுக்கு.
தெரியாதுங்க ஐயா.
ஆ, நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சொல்லாத யூடியூப்பில் சொல்லாத வீடியோலாம் நிறையா வச்சுருப்போம். அதெல்லாம் நாங்கள் அனுபவிக்கிறதுக்கு அனுபவிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் சொல்லிடுவோம். நீங்கள் ஆமாம், தாமரை ஃப்ரெஷ்ஷாக குளத்துலேருந்து ஒரு கையிலேருந்து பிடிக்கிட்டு வருவாங்க இல்லைங்களா?
ஆங்க
அந்த தாமரை எல்லாம் அந்த காம்பை கரெக்டாக கட் பண்ணி இதழ்களெல்லாம் உதுத்தி தலைமூடை செஞ்சு டெய்லி நான் தூங்குறேன், காசு வருது.
சூப்பருங்க ஐயா.
சந்தோஷங்க ஐயா.
ஆ, இது நம்ம செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறது. அப்புறம் தாமரை த தாமரை தீர்த்தத்தில் குளிச்சேன்னு ஒரு அம்மா வந்துச்சு. அந்த அம்மாவோட முகம் உண்மையாலுமே மகாலட்சுமி மாதிரி இருந்தது, சந்தோஷமாக இருந்தது.
ம்.
அந்த அம்மா என்கிட்ட வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு போனாங்க. தாமரை தீர்த்தத்தில் குளிக்கிறவங்க கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. நவதானிய தீர்த்தத்தில் நான் குளிக்கிறேனுங்க, ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் தாமரை விதையை கொண்டு போய் நீங்கள் சேத்துல போட்டு வான்னீங்க. நான் டெய்லி போயிட்டு போயிட்டு வருவேன், முளைச்சிருச்சுங்க, சந்தோஷமாக இருக்குது. நான் போட்ட விதை அழிஞ்சு போச்சுன்னு நினச்சேன், தாமரை முளைச்சிருச்சுங்க. டெய்லி நான் தாமரை வரும்னு நினச்சிட்டே போகிறேன். அப்போ உனக்கு மகாலட்சுமி மேலே பாசம் வந்துருச்சு. நீங்கள் யாரை நேசிக்கிறீங்களே இல்லையோ, மகாலட்சுமி நேசிக்கலாமல்ல. இந்த குழந்தை இந்த குழந்தைங்க படிப்பில் நல்லா வரணும்னா கடவுளை பிரிக்க மாட்டேன்.
கண்டிப்பாங்க ஐயா. ஆ.
படிப்புக்கு அதிபதி எந்த கிரகம்?
சரஸ்வதி.
சரி, படித்ததுக்கப்புறம் சம்பாதிக்கிறதுக்கு பணம் வர்றதுக்கு என்ன கிரகம்?
லக்ஷ்மி தாய்.
லட்சுமி. அப்போ இந்த விநாயகர் அக்கட்டை எடுத்துட்டு சரஸ்வதி லட்சுமி ரெண்டு படத்தை மட்டும் பிரேம் பண்ணி நீங்கள் வீட்டில் வைங்க, கல்வினால பணம் சம்பாதிப்பீங்க.
சூப்பருங்க ஐயா.
ஆங்க ஐயா, சூப்பர் ஐயா.
ஆ, இவர் விநாயகரை நீங்கள் எங்கே வேணால் வச்சுக்கலாம், அவர் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆமாங்க, நம்ம இங்க பரிகாரம் ஆயிடுச்சு ஐயா.
அப்போ இதெல்லாம் கிரியேட்டு தானே,
கண்டிப்பாங்க ஐயா.
கண்டிப்பா.
அவ்வளோதான். இந்த இடத்துல விநாயகர் எதுக்கு வர்றாரு? இங்கே கேது தான் தடை. விநாயகர் வந்து கேது தானே,
ஆமாங்க.
ஆமாங்க.
அப்போ கேது தடை தானே. அதனால விநாயகரை தூக்கி அவரை தனியாக பிரேம் பண்ணி வச்சு அவருக்கு பூஜை போடுங்க. இங்கே சரஸ்வதி எதுக்கு வருதுன்னா, கல்வியா செல்வமா வீரமான்னு வரும்போது கல்விக்கு அதிபதி சரஸ்வதி. படிச்சுட்டு கடைசியில் பாரியில் போய் வேலை செஞ்சு கட்டுக்கட்டாக சம்பாரிச்சுன்னு சொன்னதுக்கு லட்சுமி. அப்போ சரஸ்வதி லட்சுமி படத்தை நீங்கள் வீட்டில் வைங்க, காசு வரும், கூட்டம் வரும், செய்வோம்.
விநாயகர்
சரிங்க, கண்டிப்பா தரேன்.
விநாயகரை சென்டரில் வைக்காதீங்க. அது நம்மளுக்கு எல்லாம் நம்மளுக்கு அந்த காலத்தில் முன்னோர்கள் எதோ சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த பஞ்சபூதம் இருக்கிறனால அந்த அஞ்சு சாமி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், முருகன், அப்புறம் திருப்பதி வெங்கடாஜலபதி, இவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க.
பெருமாள்.
அதனால் இப்போ என்னென்னா, இந்த பஞ்சபூதம் வேணுங்கிறக்காக அந்த காலத்தில் யாரோ ஒரு மகான் கிரியேட் பண்ணார். அது ஏதாவது ஒரு பூஜை போடுறதா இருந்துச்சுன்னா இவங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுருவாங்க. நான் என்ன சொல்கிறேன், நமக்கு எந்த சட்டை போடணுமோ அந்த சட்டை தைச்சு போட்டுக்க வேண்டியது தானே.
சூப்பருங்க ஐயா.
ஆ, அவ்வளோதான், வேற என்ன.
ஆமாங்க.
விநாயகர் போட்டோ இடத்துல தனியா பூஜை ரூம் இல்லாம தனியா வச்சுக்கிறதாங்க ஐயா.
ஆமாம், பிரேம் பண்ணி நீங்கள் தொழிலை வைக்கிறதும், இந்த சரஸ்வதிக்கு டெய்லி அதுக்கு ஒரு கல்கண்டு நைவேத்தியம் வைக்கிறதும் இதெல்லாம் பண்ணலாம். நீங்கள் நீங்கள் ஆமாம், நீங்கள் உங்களை இயக்க இயக்க நீங்கள் பெரிய ஆள் தானே.
விநாயகர் மட்டும் தனி.
நம்ம என்ன வேணாலும் நீங்கள் பண்ணி உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் அதாவது உன் கை நம்பி உயர்ந்திட பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ளே சக்தி இருக்கு அதை உசிப்பிட வழிபாருங்கிறாங்க.
கண்டிப்பா.
அவ்வளோதான், முடிஞ்சு.
ம்.
சூப்பருங்க ஐயா.
ஆமாம், அதனால் இதெல்லாம் வந்து நாங்கள் யோசி யோசிச்சுட்டே இருப்போம்.
ஆ.
இந்த பணம் வந்து பெருசாக சம்பாதிக்கணும், இந்த மக்களுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணணும். எங்களுக்கெல்லாம் பணம் ரொம்ப தேவைங்க. ஏன்னா திடீர்னு ஒருத்தர் அன்னதானம் போடும்பார், யா எங்கேருந்து கூப்பிட்றாருன்னே தெரியாது. அன்னதானம் போடணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு அறுபதாயிரம் செலவாகும், ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ஆகுது.
அது டிஃபனு, காலையில் டிஃபனு, காப்பி, டீ, மத்தியானம் அவங்களுக்கு சாப்பாடு, தண்ணி, அவங்களுக்கு தேவையானது அந்த மண்டபத்துக்குள்ளே எல்லாமே தேவைப்படும். ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் செலவாகும். அப்போது இது வரைக்கும் முப்பத்தொம்போது மாநாட்டுக்கு நம்ம அன்னதானம் பண்ணிக்கிறோம்னா எச்சு தான் ஆகுது. அது சலிக்காமல் நம்ம சாப்பாடு போடுற காரணம் என்னென்னா, நம்ம இந்த ஜோசியத்தில் பணம் முதல் வர்றதுக்கு உண்டான வழி தெரிஞ்சால் தான் அதில் இருந்து மக்களுக்கு நம்ம எதாவது செய்யணும். அப்போ முதல்ல வந்து நமக்கு வேணுமோ வேண்டாமோ கேட்டுட்டாங்களே நான் செய்வேன். ஆனால் அதுக்கு பணம் வர்றதுக்கு நீங்கள் மூலாதாரத்தை பயன்படுத்தி வச்சுக்கணும். நான் தான் அன்றைக்கி சொன்னேனே, மகாலட்சுமி வந்து திருநூறுக்குள்ளே போட்டு காலையில் எழுந்திரிச்சு மகாலட்சுமி எங்கிட்டே வந்துரு எங்கிட்டே வந்துருன்னு க பைக்குள்ளே போட்டு ஒரு நூற்றி எட்டு தடவை உருவேற்றி அந்த துண்ணூறு எடுத்து நெத்தியில் வச்சிங்கன்னா காசு வரும்னு சொன்னனே.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
எங்களுக்கு தெரியுங்க ஐயா, நாங்க புதுசு தானே, எங்களுக்கு சொல்லி ஐயா, ஏதாவது ஒரு
கண்டிப்பா
உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் ஆடியோ இருக்குதுமா, ஆடியோ இருக்குது கேட்டுருங்க.
டிப்ஸ்.
ஆடியோ உள்ளே போட்டிருக்கிறோமில்ல
வரலைங்க ஐயா எங்களுக்கு.
ஐயா. ஐயா பஞ்சலோகத்துல வந்து மகாலட்சுமி கடை ஐயா.
பஞ்சலோகத்தில், பஞ்சலோகத்தில் கிடச்சுன்னு எடுத்து வைங்க.
வெள்ளியில கிடைக்குது. ஆமாங்க ஆமாங்க ஐயா.
இப்போ இந்த சைஸில்,
சொல்லுங்க. இல்ல உங்ககிட்ட நீங்களே வாங்கி கொடுக்குற மாதிரி கொடுத்து நாங்க வாங்கிக்கிறோம் ஐயா.
ஆமாம் இங்கே பாருங்கள், சைஸே இவ்வளவு தான். இல்லை அது அவங்கவுங்க தான் வாங்கணுங்க. சைஸே இவ்வளவு தான் பாருங்கள், இவ்வளோ தான் சைஸே தெரியுதுங்களா?
ஆ.
ஆ நாளைக்கு
இல்லைங்க.
இங்க வந்து வெள்ளியில மட்டும்தான் ஐயா கிடைக்குது, பஞ்சலோகத்துல கிடைக்கலங்க ஐயா.
பத்து. அதாங்க ஐயா, பஞ்சலோகம் வெள்ளி இதெல்லாம் வந்து நல்ல உலோகம்தான். இதில் மகாலட்சுமி வந்து நீங்கள் காலையில் நீங்கள் இது பண்ணுங்கள்.
சரி
தலை மா எப்போவுமே தாமரை தீர்த்தம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாமரை தீர்த்தம், வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு தண்ணியில் தாமரை ஊற வச்சு ஒரு லிட்ரு வா ஒரு லிட்ரு பன்னீர் கொஞ்சம் ஊற்றி நல்லா மிதங்கி நல்லா ஸ்மெல் வர மாதிரி பண்ணி அதை நல்லா வடித்து விடிய காலையில் ஒரு குடம் ரெடி பண்ணிக்கோங்க.
சரிங்க
எப்பவும் போல் பாத்ரூமில் குளிச்சுட்டு கடைசி சொப்பு தூத்த ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த கலசத்தை எடுத்து முழுசாக ஊற்றுங்க. இல்லை உங்களுக்கு யாராவது லேடிஸ் இருந்தால் லேடிஸ்க்கு ஊற்றி விட சொல்லுங்கள், ஜென்ஸ் இருந்தால் ஜென்ஸுக்கு ஊற்றி விட சொல்லுங்க. அப்படி பண்ணிக்கோங்க. அப்படி ஊற்றி விடுங்க. மகாலட்சுமி வாசம் உடம்பு பூரா இருந்தால் அந்த நறுமணத்திலேயே நம்மளுக்கு வந்து காசு வந்துருமா.
சரிங்க சரிங்க சரி
ஆமாம், இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் இப்போ சூப்பராக இருக்குதுங்க. இப்போ இந்த ஆதிகால பரிகாரம் இப்போல்லாம் நான் புதிய யுகத்தில் இதையும் கூட சொன்னேன். ஓ இது ரொம்ப சிம்பிளாக இருக்குதுங்க, எங்களுக்கும் வந்து பேசுங்க, இந்த மாதிரி சொல்கிறது ஆட்கள் இல்லை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் போகும்போதே ஒரு பத்து பாயிண்ட் எடுத்துகிட்டு போவோம். ஒரு ஒரு வாரமும் வித்தியாச வித்தியாசமாக எடுத்துகிட்டு போவோம். ஆனால் அதெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி அந்த வீடியோெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அதையெல்லாம் எடுத்து உங்கள் நம்ம குழுவில் போடுறேன், நீங்கள் எடுத்து பூரா படிச்சுக்குங்க. சந்தோஷம் தானே?
சரிங்க, சந்தோஷம் தாங்க ஐயா. ஆங்க ஐயா.
ஆமாம், நாளைக்கே அனுப்புகிறேன் பாருங்கள். நான் இன்றைக்கி டைம் இல்லை, நாளைக்கு நான் உங்களுக்கு புதிய சேனலில் ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேன். நாலு வீடியோவில் நாற்பது பரிகாரம் சொல்லியிருப்பேன். அந்த நாற்பது பரிகாரம் நீங்கள் எடுத்து எழுதி வச்சுக்கலாம்ல?
ஆமாங்க ஐயா.
ம், அதெல்லாம் எழுதி வைங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
நான் தான் சொன்னேனே, யார் எழுதி வைக்கிறீங்களோ அதை அப்படியே கொண்டு வாங்க. நம்ம ஆதிகால பரிகாரம் பாகம் ரெண்டு போட்டு உங்களுக்கே புக்காக கொடுக்குறேன்.
சரிங்க ஐயா, கண்டிப்பாங்க.
அது நம்ம குழுவில் நம்ம குழுவில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டுங்க, அது வெளியவே விட வேண்டாம்.
கண்டிப்பாங்க ஐயா.
அது உங்களுக்கு பொக்கிஷம். அது அதை அப்படியே வச்சு நீங்கள் நாளைக்கு வகுப்பெடு, நீங்கள் இதை வெளியிட்டால் என்ன மைனஸ்ன்னு கேளுங்க. நாளைக்கு நீங்கள் வகுப்பெடுக்கிறதுக்கு போது நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் இப்போ எப்படி தச்சனை வாங்கி ஒன்று செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ, அந்த வெளி விட்டுட்டீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் உங்கள்கிட்ட கட்டி எப்படி படிப்பாங்க?
படிக்க மாட்டாங்க ஐயா.
கண்டிப்பா செய்ய மாட்டாங்க ஐயா.
ஜோதிடமே உங்களுக்கு வர ஜோதிடம் பார்க்குறக்கே ஆட்கள் வரலைன்னா பத்து சீடர்களை நீங்கள் வளர்த்துறக்கு ஒரு பத்தாயிரரூபா, ஒரு தலைக்கு ஆயிரரூபா மாதம் மாதம் வாங்கி தொண்டை தீர கத்தி அந்த ஆயிரரூபா தட்சணை வாங்கி அதுவும் கூட ஒரு ஜீவனத்துக்கு உங்களுக்கு குருவாக இருந்து உதவலாம். குரு தட்சணை கொடுப்பாங்க. இதை நீங்கள் வெளியே விட்டுட்டீங்கன்னா இதுதான் ஐயா சுப மாரிமுத்தையா நடத்துனதை இப்போ எல்லா பக்கமே இருக்குது. அப்புறம் என்ன இதை பார்த்தே நம்ம சொல்லிக்கலாம், அவங்களுக்கு எதுக்கு நம்ம தட்சணை கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா நம்ம படித்த வேல்யூ என்ன ஆகிறது?
ஆமாங்க ஐயா.
கண்டிப்பா.
உண்மையாங்க ஐயா.
ஆ இன்னும் இப்போ மணி பத்தரை. உங்களுக்கு இன்றைக்கி நிம்மதியாக நீங்கள் என்னென்னமோ வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு ரெண்டு ஹவர் உட்காந்துருக்கிறீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு அந்த டைம் லாஸ் தான். அதை ஏன் நீங்கள் வந்து நம்ம வந்து பொக்கிஷமாக வச்சுக்கூடாது? உங்களுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம். உள்ளேயே எழுபது பேர் இருக்காங்க, ஆனால் எல்லோரும் இல்லையே, முப்பது பேர் தானே படிக்கிறாங்க. இப்போ நாற்பது பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல.
ஆமாங்க ஐயா.
இருந்தாலும் பரவாயில்ல, குழுவில் உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான மக்களை ஆதிகால பரிகாரம்னு சொல்லி நீங்கள் எல்லாம் படித்து ஒரு பட்டமெல்லாம் வாங்கி நீங்களும் பரிகார கிளாஸ் நடத்தலான்னு ஒரு தகுதி பெற்றவராக நீங்கள் வர்றதுக்கு நான் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்துட்டேன்னா நீங்களும் ஒரு கிளாஸ் எடுக்கலாம், வகுப்பு போடலாமில்ல.
ஆமாங்க ஐயா.
ஆ ஒரு இரநூறு முந்நூறு பரிகாரம் கரெக்டானதை தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஒரு வருஷம் கிளாஸ் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் தானே.
ஆமாங்க.
ம் ஆ அது உங்களுக்கு அப்புறம் மெருகேற்றிக்கிறீங்க, அனுபவம் ஆயிக்கிறீங்க, நம்ம பேசுகிற மாதிரி நீங்களும் பேசுகிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு திறமை ஒன்று வளர்ந்துருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
அதெல்லாம் கொண்டு போய் உலகத்துக்கு சேர்த்திடலாமே.
கண்டிப்பா.
இப்போ நம்ம எந்த மீட்டிங் எந்த மீட்டிங்கு போகிறோமோ இல்லையோ,
தாமரை குளியல் தாமரை குளியல் வெள்ளிக்கிழமையாக பண்ணணும்.
என்னங்கய்யா,
தாமரை குளியல் வெள்ளிக்கிழமையா செய்யணுங்களா?
வியாழக்கிழமை நைட்டு ஊற வச்சு வெள்ளிக்கிழமை காலையில் குளிங்க.
தலை குளிக்கிறதுங்களா?
ஆ ஆமாம்
தலைக்கு தானே? ஓகே.
அந்த விபூதி சொன்னீங்க இல்லையா, என்ன சொன்னீங்க? பேக்ல வந்து தாமரை போட்டு விபூதி மந்திரிச்சு வச்சுக்கணுமா?
ஆமாம், விபூதி மந்திரிச்சு நீங்கள் அதுக்குரிய வேலைகளெல்லாம் செஞ்சீங்கனாலே போதும், உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். அதனால் அதனால் நீங்கள் நல்ல விதமாக ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை செய்து இனிமேல் நம்மளோட பயணம் எல்லாமே வெற்றி பயணமாக மாறுற மாதிரி ஒரு சிறப்பான வேலையை ஏற்பாடு பண்ணலாங்க. இதில் உங்களுக்கு நான் இந்த குழுவில் வந்து நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேங்க. அசுபதி நட்சத்திரத்தன்னைக்கு அசுபதி நட்சத்திர கோயில் போகிறதுக்கு நான் ஒருத்தரை வந்து குழுவிலேயே நான் நியமிக்கிறேன். நம்ம குழுவில் கரெக்டானவங்கள ஒருத்தரை நியமிக்கிறேன். அவங்க அவங்கள பின்பற்றி போனால் ஓரளவுக்கு நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். போனால் தாக்கு நம்மளால் அதை மெயின்டைன் பண்ண முடியுமான்னு தெரியல. அதனால் குழுவில் கொஞ்சம் நியமிப்போம், கொஞ்சம் ஒரு பிரசனம் போட்டு பார்க்கலாம். ஏன்னா எப்போவுமே குழுவில் நல்லபடியாக பிரச்சனையெல்லாம் போகணும், நல்லபடியாக கோயிலுக்கு போய் புண்ணியத்தை வாங்கிட்டு வரணும். குறைஞ்ச வருமானமாக இருக்கணும். நம்ம போயிட்டு வர செலவுக்கு மீறி ரொம்ப இதாகிடக்கூடாது. நம்ம அளவாக போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வர அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு அவங்கவுங்களுக்கு போகிற சார்ஜ் வச்சு அன்றைக்கி நம்ம எப்படி போயிட்டு வந்தோம் அதே மாதிரி யாருக்கு மனங்கோணெல்லாம் மன சந்தோஷத்தோடு போயிட்டு வரணும். அதுக்கு ஒரு பொதுவான ஒரு ஏற்பாடு பண்ணி உங்களை எல்லாம் அசுபதி எதுக்காக இந்த இருபத்தேழு நட்சத்திர கோயில் போகணும்னு நீங்கள் யோசிங்க.
இருபத்தி ஏழு நட்சத்திர கோயிலுக்கு நீங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை ஜாதகம் பார்க்க வந்தால் மாறி மாறி சொல்கிறீங்க. அஸ்வனிக்கார் வந்தாலும் பரணிக்கார் வந்தாலும் கார்த்திகார் வந்தாலும் சொல்கிறீங்க. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் சொந்தமான ஒரு aswini நட்சத்திரம்னு நீங்கள் சொல்லி ஒருத்தருக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறீங்க. ஆனால் அந்த நட்சத்திரத்தினுடைய கருவறை கோயிலில் போய் நீங்கள் பவர் பண்ணிட்டு வந்து சொன்னால் உங்களுக்கு வாக்கு பலிக்கும் அல்லவா?
ஆமாங்க ஐயா, உண்மைதான்.
ஆ, நம்மளுக்கு ஒன்று நடக்கலினாலும் கூட நம்ம சொன்னதுனால ஒன்று நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வாக்கு பலிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பற்றி இருபத்தி ஏழு நட்சத்திர தேவதைகளே சொல்லுதான், என்னை பற்றி டெய்லி யார் யாருக்கோ சொல்கிறையே, என்னுடைய மண்ணை மிதித்து எங்கிட்ட முதல் நீ ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தையா நீயே, இது வரைக்கும் வரலையேன்னு இன்றைக்கி அந்த வாசல் கதவு திறந்து உங்களுக்காக காத்துட்ருக்குதான். அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம காலத்துக்குள்ளே இருபத்தேழு நட்சத்திர கோயிலையும் நம்ம போய் தேங்காவில் உடச்சி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு அந்த நட்சத்திரத்தினுடைய மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணிட்டு வந்துடணும்னு ஒரு பெரிய ஒரு லட்சியமாக வச்சுருக்கோம். அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருபத்தேழு நட்சத்திர கோயில் முடிச்சு வந்துடணும். அதை முடிச்சு வந்தாச்சுன்னா நூற்றி எட்டு தெய்வ தரிசனத்துக்கு சமம்.
சூப்பர்.
சரிங்க ஐயா.
ஆமாம், கண்டிப்பாக அதுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்ணுறேங்க. எல்லோரும் ஒரு இடத்துல சங்கமமாகி அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் ஒரு க ஒரு நதியில் குளித்து அங்கேருந்து ஒரு ஹோமம் ஒன்று நம்மளே எல்லாம் சேர்ந்து ஒரு கிரியேட் பண்ணி ஒரு கூட்டு பிரார்த்தனை அன்னைக்கு மாதிரி ஒரு யாகம் வளர்த்தி அந்த புனித தீர்த்தமெல்லாம் தெளிச்சுட்டு கடவுளை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுறோம். அவ்வளோதான். போகிறதுக்கு ஒரு நாள், வர்றதுக்கு ஒரு நாள், ரெண்டே நாள்.
சரிங்க ஐயா, போலாம் ஐயா.
யார் பொழப்பும் கிடக்கூடாது.
சரிங்க ஐயா, போலாம்.
அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க முதல்ல எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. குழுவில் முதல்ல மெசேஜ் போடுங்க. ஏன்னா க கிளாஸ் பார்க்க கிளாஸு படிக்கிறவங்க மெசேஜ் போடுவீங்க, உள்ளுக்குள்ளே படிக்கிறதுக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. அவங்களாம் வர்றாங்களா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா, நான் இந்த மாதிரி இருபத்தேழு நட்சத்திர கோவிலுக்கு நான் நானும் வருகிறேன் அப்படின்னு போட்டு ஆறு ஆறு டைப் அடிச்சு அவங்களுக்கு கீழே அவங்க பேர் போடுங்க, அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரை போடுங்க. அப்போ அதை போட்டுட்டிங்கன்னா நான் அதை எடுத்து ஒரு நோட்டில் எழுதி வச்சு ஒரு ஐம்பது பேர் சேர்ந்தால் ஒரு நல்ல ஒரு ஏர் பஸ் மாதிரி ஒரு பஸ்ஸு, நல்ல ஏசி பஸ்ஸு பிடிச்சி நம்ம எப்படி பயணம் பண்ணலாம், எல்லாத்தையும் எங்கே கொண்டு வந்து சேர்த்தி போகலாங்கிறத ஒரே நாளில் ஒரு ஐம்பது பேர் போய் கூட்டு பிரார்த்தனை பண்ணி அன்றைக்கி மாதிரி யாகமெல்லாம் முடிச்சுட்டு நீட்டாக aswini முடிச்சிடலாம். அடுத்த மாதம் பரணி, அதுக்கு அடுத்த மாதம் கார்த்திகை, அதுக்கு அடுத்த மாதம் ரோகிணி, இப்படியே ஒன் பை ஒன்னாக போயிட்டோம்னா ஆர்டராக அந்த நட்சத்திரங்கள் வரும்போது அந்த கோயில் அங்கே இருக்கிற மாதிரியே டைம் செட் பண்ணி போகலாம். இதில் உடம்பு தொந்தரவுகளெல்லாம் எதை பற்றி நினைக்காதீங்க. பொதுவாக வந்துட்டு வாங்க, சரியாயிடும்.
சரிங்க ஐயா, கண்டிப்பா வரோம்.
சரிங்களா? எல்லாம் நல்லபடியாக செய்யலாங்க. ரொம்ப சந்தோஷம். மணி பத்தே முக்கால் ஆச்சு, உங்களுக்கு டயர்டாக இருக்கும். அதனால் நல்லபடியாக தூங்கி ரெஸ்ட் எடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வியாழக்கிழமை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி ஐயா, நன்றி.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இரவு வணக்கம்.
ஐயா நன்றிங்க ஐயா.
இந்த வார கிளாஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்தது?
நன்றி ஐயா.
மிகவும் அருமையா இருந்ததுங்க ஐயா இந்த வார கிளாஸ்.
இந்த வார கிளாஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு எல்லாத்துக்கும்?
ஐயா ரொம்ப ஐயா.
நல்லா
சிறப்பையா, சிறப்பை பொக்கிஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
சூப்பரா இருந்ததுயா. நான் எதிர்பார்த்த மாதிரியே சொல்லிட்டீங்க ஐயா.
இன்றைக்கி பூர்ணி அம்மாவுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். அம்மா தான் முடக்க பற்றி கிளாஸ் எடுங்கன்னாங்க. அப்படி ஆரம்பித்து எல்லாம் ரவுண்டாக வந்துட்டோம். அது பூர்ணி அம்மா யாரோ ஒருத்தர், அதாங்க நெருப்பு சுடர்னு ஒன்று ஒரு விளக்கு இருந்தாலும் அதை தூண்டுதல் வந்து ஒரு தீக்குச்சி வந்து யாரோ ஒருத்தர் இருக்கணும்பாங்க. அதனால் என்றைக்குமே இந்த எளிமையான பரிகாரம் ஒரு தூண்டுதலாக தான் இருக்கும். இன்றைக்கி முடக்க பற்றி பேசி ஒரு இன்மை நன்மை தருவார் கோயில் எடுத்துட்டீங்க. உங்கள் மனசுக்குள்ளே யாராவது ஜாதகத்தில் லக்கணம் முடக்கா இருந்தால் நீங்கள் சொல்லுவீங்க இன்மை நன்மை தருவார் போயிட்டு வான்னு. அவர் ரெடி ஆயிடுவார். அவர் ரெடி ஆனோடனே ஐயா நீங்கள் அந்த கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் நல்லா இருக்கிறேன்பாங்க. நீங்கள் மகான் ஆயிட்டீங்க. அவ்வளோதான் விஷயம்.
சரி.
உங்களுக்கு தான் ஐயா புண்ணியம். உங்களுக்கு தான் ஐயா புண்ணியம்.
ஐயா, அடுத்த வாரம் எல்லாத்துக்கும் எடுத்துருங்க ஐயா.
ஆ வரல வரல ஒவ்வொன்றா சொ அப்படியே வரேங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரேன். ம் நிறைய அனுபவங்கள், நிறையான ஜாதகம்.
அடுத்து ரெண்டாம் இடம் சொல்லிருங்க. அடுத்து ரெண்டாம் இடம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம், எங்கிட்ட இருக்கக்கூடிய இது ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நம்மளை என்றைக்குமே நம்ம சொல்லக்கூடாது. என்றைக்குமே நம்ம நம்மளுக்குள்ளே நாம தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த தீக்குச்சி இருக்குது இல்லைங்களா, தீக்குச்சி அது வந்து பார்த்திங்கன்னா மருந்து மண்டை வந்து பெருசாக இருக்கும். இந்த மண்டை கனமாக இருக்கிறனால தான் உரசி சாம்பலாகுது. அது மாதிரி மண்டையில் கனம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால தான் தீக்குச்சி மண்டையாக இருந்தால் பெருசாக அது உரசு. அது நம்மளை பொறுத்தவரை என்னென்னா, இது வரைக்கும் கேட்காத வார்த்தைகள், கேட்காத சொற்கள், கேட்காத பரிகாரங்கள், அதை எடுத்து சுட சுட உங்களுக்கு கொடுக்கணுங்கிறத வேலை. அதனால் கிளாஸ் மிஸ் பண்ணாமல் படிங்க. நீங்கள் தான் புதிய வார்த்தையை அப்படியே எடுத்துக்கிறீங்க.
கண்டிப்பா.
சரிங்க ஐயா.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ அதுக்கு தான் நம்ம அடுத்த ஆராய்ச்சி எல்லாமே பண்ணி மிக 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 சிறப்பாக கொண்டு வரலாம்.
சரிங்க ஐயா, கண்டிப்பா.
இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இந்த ஆடியோ எடுக்கிறதெல்லாம் யாரோ ஒருத்தர் எழுதி வைங்க. எல்லாமே எழுதி எனக்கு கொஞ்சம் கொடுங்க. அதெல்லாமே டைப் அடித்து இப்போ இருந்தே நம்ம புக்கு பண்ணுறதுக்கு உண்டான வேலை பண்ணி உங்களுக்கெல்லாம் ஆறு மாத கிளாஸு முடித்து டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி மாதத்தில் ஒரு ஏதாவது ஒரு இடத்துல வச்சு அந்த புத்தகத்தை அப்படியே உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுக்குற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா. வாங்க.
ஆமாம், சரி, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சரிங்க.
தீர்க்காயுசு எல்லோரும் நல்லா இருப்பீங்க.
ரொம்ப நன்றி ஐயா. ஓம் நம சிவாய.
சரி, நன்றிங்க ஐயா.
ஓம் நம சிவாய. வணக்கம் ஐயா.
எல்லாத்துக்கும் வணக்கம். தீர்க்காயுஷ் பவ.
வணக்கம்.
நன்றிங்க ஐயா, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா.
ஆ
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா.
அனைவருக்கும் நன்றி. குழுவில் இருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி ஐயா.
ஓம் நம சிவாய. நன்றி.
நன்றிங்க ஐயா.